Happy evening all. நேற்று நம்ம வீட்டில் மாடு வந்துட்டு கன்று போட்டிருந்துச்சு. பட் பார்த்துட்டிங்கன்னா நைட்டு 2 மணிக்கு தான் நஞ்சு போட்டதுனால நேற்று சீம்பால் வந்துட்டு அப்பா கொண்டு வரல. இன்றைக்கி தான் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ அதை கொண்டு வந்திருந்தோடனே நல்லா எல்லோயிஷாக இருந்தது. ஆக்சுவலி ரெண்டாவது நாளுன்றதுனால பால் வந்துட்டு நல்லா கட்டி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு டவுட்டில் எல்லாமே ரெடி பண்ணோம். சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே தனித்தனியாக சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்து அதை வந்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா உருண்டை வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாலோட மிக்சிங் கலவையை போட்டுட்டு ஒரு ஒயிட் கிளாத்தை மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே மூடி வச்சு அதுக்கு மேலே ஒரு கல் வந்துட்டு வச்சாச்சு. ஸோ இந்த கிளாத் போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வந்து வேர்வை தண்ணி வேர்த்து உள்ளே விழுகாது அப்படின்றதுக்காக அம்மா வச்சாங்க. ஸோ ஃபைனலாக 30 to ஒரு 40 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான சீம்பால் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அவ்வளோ எம்மியாக இருந்தது பார்க்கறதுக்கு, அவ்வளோ எல்லோயிஷாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் அம்மா செஞ்சு தருவாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். இப்போது நானே வந்துட்டு ஆல்மோஸ்ட் பக்கத்துலேயே நின்று செய்கிறது பார்க்குறது வந்துட்டு இப்போ தான். அதனால் ஸோ எல்லாத்தையும் நானே வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து கற்றுக்கிட்டேன். சீம்பால் கட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து செகண்ட் டே பால் அப்படின்ற மாதிரியே இல்லாமல் ஃபர்ஸ்ட் டே காய்ச்சினோம்னா எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி கிடச்சதுன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.